Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்குங்களை ஏன் பெரிய பறவைகள் கொல்லுது, வெளியே ஏன் தள்ளி விட்டுருது, சிக்குங்களை எல்லாம் தூக்கி நீங்கள் பார்க்கும்போது காலையில் பார்க்கும்போது ஒவ்வொரு சிக்குங்களாம் இறந்து பானையிலேருந்து வெளியே கிடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அது நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் தான். அதை திருத்திக்கிட்டனாலே சிக்குங்களோட இறப்பை நம்ம வந்து தவிர்த்திடலாம். முழுமையான சிக்குங்களையும் நம்ம காப்பாற்றிடலாம். அதுக்கு முதல் காரணம் என்ன தவறு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, உணவு பற்றாக்குறை தான். உணவு நம்ம வந்து எப்போவுமே வைக்கிற மாதிரி வச்சுட்டே இருந்தோன்னா சிக்குங்கெல்லாம் பெருசாகி பெருசாகி வரும்ப அவங்களுக்கு உணவு கிடைக்காம ஆயிரும். உணவு கிடைக்காம ஆகும்போது பெரிய பறவை என்ன நினைக்கும், இந்த சிக்குங்களுக்கெல்லாம் நம்மளால் உணவு கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால ஒன்று பெரிய முதல்ல பிறந்த பறவையை வெளியே தூக்கி போட்டுரும். அப்படி இல்லைன்னா கடைசியாக பிறக்கக்கூடிய நாலாவது சிக்கு அஞ்சாவது சிக்கையெல்லாம் பானையிலேருந்து வெளியே தூக்கி போட்டுரும். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம சிக்குங்களை காப்பாற்ற முடியாது, அவங்களுக்கு உணவு கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தினாலேயே இந்த முதல் சிக்குங்க இல்லை கடைசி சிக்குங்க எல்லாத்தையும் வெளியே தூக்கி போடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் உணவு எப்போவுமே கூண்டில் இருக்கிற மாதிரியே பார்த்துங்க. சிக்குங்க வந்து எத்தனை சிக்குங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதிகமான உணவை கூண்டில் எப்போவுமே வைக்க பாருங்கள். தினையும் தண்ணியை மட்டும் வைக்காதீங்க. மெயினான ஃபுட்டுங்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். சிக்குங்க வந்து பொரிச்சோன்னே ஈஸியாக கொடுக்கக்கூடிய ஃபுட்டுங்க, தாய் பறவை தந்தை பறவை டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதையெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இடம் பற்றாக்குறை தான். நம்ம வந்து ஒரு சின்ன பானையை வச்சு கொடுத்துட்டோன்னா 5 சிக்கு 6 சிக்கு பொரிச்சிரும். பேரண்ட்ஸ் பறவையும் உள்ளே போய் 2 பறவைகளும் உணவு ஊட்டும். அப்படியே சிக்குங்க வளர ஆரம்பிச்சோன்னே இடம் பற்றாக்குறையாக இருக்கும். போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். சிக்குங்களோட சூடு, பானையோட சூடு, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறனால அவங்க வந்து குஞ்சுங்களை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து கடைசி சிக்கை கொன்றுவாங்க. இல்லாட்டினா உணவு கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு 2-3 சிக்குங்களுக்கும் உணவே கொடுக்காம அவங்க வந்து இறக்க நேரிடும். இது இடம் பற்றாக்குறை ஒரு காரணம். அப்போ எப்போவுமே பானையையும் நீங்கள் பெருசாக வச்சுங்க, ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கும்போதும் பெருசாக வச்சுங்க. 7 சிக்கு 8 சிக்கு இருந்தாலும் ஒரு 10 பறவைகள் உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி பார்த்துங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற பானை வந்து தாராளமாக ஒரு 7 சிக்கு பெருசாகிற வரைக்கும் இந்த பானையில் இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம பானையை செட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எல்லா சிக்குங்களுமே இவங்க காப்பாற்றி கொடுத்துருவாங்க. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. அதாவது வந்து பறவைகளுக்கெல்லாம் என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, இங்கிலீஷில் எனக்கு வரமாட்டேங்குது, அதனால் நம்ம தமிழ்லேயே சொல்லிடுறோம்.
அவங்க டென்ஷன் ஆகிறது, அதாவது வந்து பேன் தொல்லை, ஏதாவது வந்து மிருகங்க, அதாவது பூனை, நாய், இந்த மாதிரி கூண்டுங்களுக்கு முன்னாடி வந்து இடைஞ்சல் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைனால அவங்க வந்து குஞ்சுங்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறனாலையும், இல்லை பிற ஜோடிகள், அதாவது வந்து நம்ம வந்து 1க்கு 2 ஜோடி 3 ஜோடி எல்லாம் கூண்டில் விட்டுருந்தோன்னா அந்த பறவைகளோட இடைஞ்சல்னாலையும் குஞ்சுங்களை வந்து இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறனால அவங்க தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இதுவும் ஒரு காரணம். ஆனால் வந்து தனியாக நம்ம இருக்கும்போது அவங்க ஃபுட்டு கொடுத்து ரொம்ப டயர்டாகி டென்ஷன் ஆகி இந்த பேன் தொல்லை, சூடு, கால சூழ்நிலை மாற்றம் இதெல்லாம் ஏற்படுறனாலையும் அவங்க குஞ்சுங்களை வந்து கைவிடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அந்த பேன் தொல்லை இதுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம எப்போவுமே கூண்டை க்ளீன் பண்ணி மாதத்துக்கு ஒரு தடவையாவது மஞ்சள் தண்ணியும் வேப்பலையும் கலந்து அவங்கள வந்து அந்த கூண்டில் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கூண்டெல்லாம் சுத்தமாகும். இதெல்லாம் ஒரு காரணமாக கேட்குறீங்க, ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு காரணமாக நடக்கும் இந்த குஞ்சுங்களை இறக்கிறதுக்கு. இதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். அதே போல் ஓய்வே இல்லாமல் ப்ரீட் பண்ணுறது, நம்ம பாட்டுக்கு அந்த கூண்டில் விட்டுருவோம், சிக்குங்க வெளியே வந்துடுவாங்க, மறுபடியும் பானையை கட்டி வச்சுருவோம், அவங்க முட்டை போட்டுருவாங்க, மறுபடியும் சிக்கு பொரிப்பாங்க, இதே வேலையாக இருக்கும். இந்த வேலையே நடந்துட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பிரச்சனை ஏற்படும். அதுக்கப்புறம் குஞ்சுங்களை கவனிக்க மாட்டாங்க, சாகடிச்சிருவாங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 தடவை அவங்க சிக்கு பொறிச்சு ப்ரீடிங் நடந்து முடித்து நம்ம 3 தடவை எடுத்துடலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை. அதுக்கப்புறம் முழுமையாக ஒரு மாதம் ஒரு 1.5 மாதம் அவங்களுக்கு நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுத்து ஃப்ரீயாக பறக்க விட்டு நல்ல உணவுகள்லாம் கொடுத்து ஒரு மாதம் 1.5 மாதம் ரெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ப்ரீட் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது வந்து நம்ம செப்ரேட் கேஜில் பண்ணலாம். காலனி ப்ரீடிங்கில் அப்படிங்கிறனால எல்லா பானையும் இருக்கும், அவங்களுக்கு அதே தான் வேலையாக இருக்கும். ஒரு சிக்குங்க வெளியே வந்தோன்னா மறுபடியும் முட்டை போடுறது, மறுபடியும் குஞ்சு விரிக்கிறது, அந்த மாதிரியே நடக்கும். அதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் love birds ஒரு பேரண்ட்ஸ் பறவை ஜோடி 2 பறவை 3 சிக்கு இருக்குது, மொத்தம் 5 பேரும் ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க இந்த பானையில். இன்னும் 2 சிக்கு வந்தாலும் ஃப்ரீயாக அவங்களால இருக்க முடியும். இந்த மாதிரி இடமெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லா சிக்கையும் காப்பாற்றிடுவாங்க. நம்ம தரமான ஃபுட்டெல்லாம் கொடுக்கறனால கரெக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணி கிளியராக இருப்பாங்க. அதே போல் லவ் பேர்ட்ஸுன்னு முக்கியமாக வந்து குஞ்சுங்களை கொல்றதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. சரியான ஏஜே வராமல் நம்ம ப்ரீடிங் போடுறது. ஒரு 5 மாதம் 4 மாதம் இந்த மாதிரி இருக்கிற பறவைங்களை ஜோடி சேர்த்து விட்ருவோம். அவங்க முட்டை போட்டுருவாங்க, குஞ்சு விரிச்சிருவாங்க. குஞ்சு விரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து நம்ம சின்ன பறவைகளை போடும்போது முதல் கிளச்சிலலாம் குஞ்சு விரிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இடைஞ்சல் இருக்கும்.
சப்போஸ் குஞ்செல்லாம் விரிச்சிட்டாங்கனாலும் அவங்களுக்கு குஞ்சுக்கு இப்படி தான் தீனி கொடுக்கணும், அவங்கள இப்படி தான் பராமரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் உணவும் கொடுக்க மாட்டாங்க, தூக்கி அவங்கள வெளியே போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க இணை சேருவாங்க, மறுபடியும் முட்டை வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் சரியாக அவங்களுக்கு குஞ்சையை காப்பாற்ற தெரியும். கரெக்டாக உணவு கொடுத்து எல்லாமே காப்பாற்றுறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த சிறு வயதில் breeding போடுறதையும் தவிர்த்துக்குங்க. இதுவும் குஞ்சுகள் இறக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகும். அதே போல் ஹார்மோன் சேஞ்ச் ஆகும். எக்கு போட்டு முடித்தோன்னே ஹார்மோன் சேஞ்சு அவங்களுக்கு வந்துடும். வேறு ஒரு பருவநிலைக்கு இருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. முட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம எதாவது இடைஞ்சல் பண்ணாங்கன்னா அவங்க டென்ஷன் ஆகுவாங்க, முட்டையெல்லாம் தள்ளி விட்ருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். அதனால குஞ்சுங்க இருக்கும்போதும் அந்த டிஸ்டர்பெல்லாம் பண்ணால் பாதுகாப்பு இல்லை, நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்மளே போய் குஞ்சுங்களெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிட்டு இருந்தோன்னா அவங்க அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தள்ளி விட்ருவாங்க, கொன்றுவாங்க. குஞ்சுங்களை கையில் எடுக்கிறது பிடிக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட எவ்வளோ வந்து பறவை அட்டாச்சாக இருக்குது, நம்மளால் எந்த ஆபத்தும் இருக்காதுன்னு அந்த பறவை உணர்ந்தால் மட்டும் நம்ம வந்து குஞ்சுங்களை எடுக்கலாம், பானையை எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. நான் இந்த பறவை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோ எடுத்தாலும் சரி, கையில் பிடிச்சாலும் சரி, ஏன் கேட்டிங்கன்னா சிறு வயதிலேயே இவங்க நம்மள்கிட்டயே ப்ரீடானவங்க, ப்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நான் வந்து எது செஞ்சாலும் பாதுகாப்பாக இருக்கும், இவங்கனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது இந்த பறவைங்கள்லாம் உணர்ந்திருப்பாங்க. அதனால் நம்ம இந்த பானையை எடுக்கிறது, குஞ்சுங்களை வந்து க்ளீன் பண்ணுறது, பானையை க்ளீன் பண்ணுறது, அதனால் எந்த டிஸ்டர்பும் இவங்களுக்கு ஆகாது. குஞ்சுங்களை எல்லாம் வந்து இவங்க கொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் பறவைகள்கிட்ட அன்பு செலுத்தி கரெக்டாக அவங்களுக்கு நம்ம தான் பாதுகாப்பு, நம்ம உணவு கொடுக்குறோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சிச்சின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக எல்லா சிக்கும் விரித்து தந்துடுவாங்க.